எனக்கு வந்து பர்சனலாக வந்துட்டு இந்த நாட்டு காய்கறி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பீக்கங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம், பாவக்காய், இந்த எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவுமே நம்ம வந்து எந்த பொடியுமே சேர்த்தாம வெறும் வரமிளகா மட்டும் போட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து காய் இந்த நாலு காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலை வந்து சீவி இதில் சட்னி அரைக்கலாம். அந்த ரெசிபி வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுவுமே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு போட்டுட்டு அது கூடவே ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து அறுத்து போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி நல்லா போட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து வரமிளகா மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், வேறு எந்த பவுடரும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை. உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் தக்காளி வந்து இதில் போட போகிறது கிடையாது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தக்காளி கிடையாது, வெங்காயம் மட்டும்தான். இப்போ வந்து இதை காயை வந்து போட்டுட்டு கட் பண்ண காயை போட்டுட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் டேஸ்ட் கொஞ்சம் அந்த அளவுக்கு இருக்காது. உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ வந்து பாருங்களேன், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தண்ணினா அந்த மினுமினுன்னு இருக்கும் அந்த காய்கறியில். அதை அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தாளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். சைட் பை சைட் நான் பாப்பாவுக்கும் லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். பாப்பாவோட லஞ்சுக்கு ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு தாளித்த சுண்டல், பாப்பா லஞ்சுக்கு வந்து லெமன் ரைஸு, அப்புறம் முட்டை ஆம்லெட் கேட்டிருந்தா அது, அது கூடவே வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண அன்னாச்சி பழம் இதெல்லாமே கொடுத்தாச்சு. ஏன்னா ஸ்கூலில் ஆக்டிவிட்டீஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஷேப்பில் கொடுத்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்களேன், அந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லானா ரொம்ப கிடையாது, ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான காய் வந்து ரெடி ஆயிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த காய் செஞ்சாலும் சரி, கீரை செஞ்சாலும் சரி, பொரியல் செஞ்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, எனக்கு இந்த சட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அவ்வளோ பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது வந்து நான் லஞ்சுக்கு தான் வச்சுருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சுண்டல் வேக வச்சுருந்தேன்ல பாப்பாவுக்கு, அதுலேயே வந்துட்டு கேரட்டு, பீட்ரூட்டு, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட்டேன். பீட்ரூட்டை ஜூஸாவோ பொரியலாவோ எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி சாலட் மாதிரி செஞ்சு பச்சையாக சாப்பிட்றது இன்னும் சூப்பராக இருக்கும். பிளட்டை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு.